ஒரு அடர்ந்த காடு ஒன்று இருந்துச்சு. அந்த காட்டில் இருந்த மிருகங்களுக்கெல்லாம் வழக்கம் போல ஒரு சிங்கம் தான் ராஜாவா இருந்துச்சு. ராஜாவா இருக்கும்போது இருக்கக்கூடிய அந்த கெத்தும் திமிரும் அந்த சிங்கத்துக்கு கொஞ்சம் ஜாஸ்தியாவே இருந்துச்சு. ஒரு நாள் எந்த வேலையும் இல்லாத சிங்கம் படுத்து ரெஸ்ட் எடுத்துக்கிட்டு இருந்துச்சு. அப்போ அங்க ஒரு கழுதை ஒன்று வந்துச்சு. அந்த கழுதையை பார்த்த சிங்கம் கூப்பிட்டு, தம்பி என் வாய் கொஞ்சம் நார்தான்னு பார்த்து சொல்லு அப்படின்னு சொல்லி ஊதுனுச்சு. சிங்கம் சொன்னதை கேட்டு பார்த்த கழுதையும், ம் ஆமாம் அண்ணா, ரொம்ப உங்க வாய் நாறுது அப்படின்னு சொன்னுச்சு. இதை கேட்டதும் சிங்கத்துக்கு வந்த கோபம், எவ்வளோ தைரியம் இருந்தா ராஜா கிட்டேயே வந்து இப்படி சொல்லுவ அப்படின்னு சொல்லி ஒரே அடி. கழுதையோட கதையே முடிஞ்சு போச்சு. கொஞ்ச நேரம் கழிச்சு அந்த வழியா ஒரு ஓநாய் ஒன்று வந்துச்சு. சிங்கம் ஓநாயை பார்த்து பக்கத்துல கூப்பிட்டு வாய் நார்தான்னு கேட்டுச்சு. முகந்து பார்த்த அந்த ஓநாயும், ஐயோ இந்த ஆளு வேற திமிரு பிடிச்சவனாச்சே, இவன் கிட்ட போய் வாய் நாறுதுன்னு சொன்னா நம்மள சும்மா விடுவானா, பேசாம வாய் நாரலன்னு சொல்லிடுவோம் அப்படின்னு நினைச்சு, ம் இல்ல ராஜா, ஒரு துளி கூட நாரல, நாத்தமே இல்லை, உங்க வாயாச்சே மணக்குது அப்படின்னு சொல்லிச்சான். முட்டாளே, எவ்வளோ தைரியம் இருந்தா ஒரு ராஜா கிட்டேயே நீ பொய் சொல்லுவ அப்படின்னு சொல்லி ஓநாய ஒரே அடி. ஓநாயோட கதையும் முடிஞ்சு போச்சு. அப்புறமா அந்த வழியா நரி ஒன்று வந்துச்சு. நரிய பக்கத்துல கூப்பிட்ட சிங்கம் அதே கேள்வியை கேட்க நரியோ, எனக்கு நாலு நாளா ஒரே ஜலதோஷம் அண்ணா, எனக்கு எந்த
வாசனையுமே தெரியல
அப்படின்னு சொல்லிச்சான். சரி பிழைச்சி போன்னு சிங்கம் ஒண்ணுமே செய்யாம அந்த நரியை விட்டுட்டு. ஆமாங்க, வாயை திறந்தா ஆபத்து வருங்கிற இடத்துல புத்திசாலிங்க எந்த கருத்தும் சொல்ல மாட்டாங்க. அதான் நீதிமொழிகள் பதினைந்து ரெண்டுல பைபிள் சொல்லுது, ஞானிகளின் நாவு அறிவை உபயோகப்படுத்தும், மூடரின் வாயோ புத்தி இனத்தை கக்கும்னு. இந்த சிங்கத்தை போல நம்மளை சுத்தி நிறைய மனுஷங்க இருக்கிறாங்க. ஞானமாகிய ஆண்டவர்கிட்ட ஞானத்தை கேட்டு வாயை திறக்காம புத்திசாலியா வாழ்வோமா?